இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் தொடர்ந்து அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்ற சி என் ராமமூர்த்தி, அதற்காக இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசிடம் அவர் பெறுகின்ற ஆதாயம் என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு மாதமும் பல லட்சங்களை பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து காவல்துறை பாதுகாப்பை பெற்று வருகிறார். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுகிறேன், ஆகவே என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்றெல்லாம் பாதுகாப்பை கேட்டு பெற்றிருக்கிறார். சி என் ராமமூர்த்தி ஏற்கனவே ஒரு செத்த பாம்பு. செத்த பாம்பை அடிக்கின்ற வழக்கம் இந்த சத்திரிய குலத்தில் பிறந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இல்லை என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்ட ஒரு சிறு பிரச்சனையை பற்றி ஊடகத்திலே பேட்டி கொடுத்த இந்த சி என் ராமமூர்த்தி சொன்னது என்னவென்று பார்த்தால், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்தது. அது சம்பந்தமாக நடந்த சோதனையில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கீழே இருந்த கேதன் தேசாய் என்கின்ற சுகாதாரத்துறை செயலாளர் அவருடைய வீட்டிலிருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோ தங்கமும் ஆயிரத்தி இருநூறு கோடியும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கழுத்துக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அமித்ஷாவிடம் பணிந்து செல்கிறார் அன்புமணி ராமதாஸ் என்று சி என் ராமமூர்த்தி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது இன்றைக்கு சி என் ராமமூர்த்தி புதிதாக சொல்லிவிடவில்லை. இன்னும் பலர் இந்த குற்றச்சாட்டை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், சுகாதாரத்துறை செயலாளர் கேதன் தேசாய் அவர் வீட்டிலிருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோ தங்கமும் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் அன்புமணிக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கு எப்படி பணம் வந்தது, அவர் எப்படி சேர்த்தார், அதெல்லாம் அன்புமணிக்கு தெரியுமா? சரி, அப்படியே இருந்தாலும் கூட, ஒரு வாதத்திற்காக வைத்துக் கொண்டாலும் கூட, ஜெயலலிதா தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த பொழுது அவருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த ஈரோடு முத்துசாமி இன்றைக்கு திமுக அமைச்சரவையிலும் அவர் அமைச்சராக இருக்கிறார். அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக ஜெயலலிதா காலத்தில் இருந்த பொழுது அவருக்கு கீழே இருந்த இன்ப சேகரன் என்கின்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, மருத்துவத்துறை செயலாளராக பணியாற்றி இன்ப சேகரன் என்கின்ற ஐஏஎஸ் அதிகாரி ஊழல் குற்றச்சாட்டிலே குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டு சிறைக்கு சென்றார், தண்டனை பெற்றார். அந்த குற்றச்சாட்டுக்கும் இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற, அன்றைக்கு ஜெயலலிதா அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த சு முத்துசாமிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதாவது சுகாதாரத்துறை செயலாளர் செய்கின்ற ஊழலுக்கு அமைச்சர் பொறுப்பேற்க முடியாது என்று அன்றைக்கே நீதிமன்றத்திலே தீர்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் நீதிமன்றம் அன்றைக்கு முத்துசாமிக்கு தண்டனை கொடுக்காமல் இன்ப சேகரனுக்கு மட்டும் தண்டனை கொடுத்திருக்கிறது. அப்படி என்றால் நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு செந்தில் பாலாஜி மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர் மீது இருக்கின்ற ஊழல் குற்றச்சாட்டில் அவர் நானூறு நாட்களுக்கு மேலாக ஜாமீன் கிடைக்காமல் சிறைச்சாலையில் இருந்தார். அப்படி என்றால் செந்தில் பாலாஜி செய்த ஊழலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டுவீர்களா? இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுதுதான் போக்குவரத்து துறையில் பணியாளர்களை நியமிப்பதற்கு லஞ்சம் வாங்கியதாக குற்றச்சாட்டு. அப்படி என்றால் அந்த பணியாளர்களை நியமித்த பொழுது அந்த அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவையும் அந்த குற்றப்பட்டியலில் ஏன் சேர்க்கவில்லை? என்ன ஒரு அயோக்கியத்தனமான வாதம். இன்னொன்று என்ன கேட்கிறேன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவர் உள்துறைக்கு மட்டும்தான் அமைச்சர், அவர் ஒன்றும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி இல்லை. இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து உயர்நீதி மன்றங்களுக்கும் அவர் தலைமை நீதிபதி கிடையாது. தீர்ப்பு கொடுப்பதை, அந்த வழக்கை விசாரிப்பதை ஏற்றுக்கொண்டிருப்பது நீதிமன்றம், அதை நடத்துவது நீதிமன்றம். நீதிபதிகள் சட்டத்தை பார்த்துத்தான் தீர்ப்பு கொடுக்கிறார்கள். அமித்ஷா சொல்வதை கேட்டுத்தான் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறதா? அப்படி என்றால் நீதிபதிகள் எல்லாம் அமித்ஷா தன்னுடைய கையில் வைத்திருக்கிறாரா? இதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் கட்சி நீதிபதிகளை தன்னுடைய கையில் வைத்தார்களா? நீதி ஆளுகின்ற கட்சிகள் தான் கொடுக்கிறதா? தீர்ப்பை அந்த கட்சிகள் தான் கொடுக்கிறதா? ஆளுங்கட்சி தான் தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறதா? எவ்வளவு அப்பட்டமான பொய். சரி, அப்படியே கூட வைத்துக் கொள்வோம் ஒரு வாதத்திற்காக. அமித்ஷா தான் நீதிபதிகளை கட்டுப்படுத்துகிறார், அவர் சொல்வதைத்தான் நீதிபதிகள் சொல்கிறார்கள் என்பதை போல இன்றைக்கு ஊடகத்திலே விவாதம் செய்து செய்கின்ற இந்த சி என் ராமமூர்த்தி போன்றவர்களை கேட்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற ஆளுநர் ஆர் என் ரவி மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அப்படி என்றால் நீதிமன்றத்தை மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு கட்டுப்படுத்த முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியாது என்பதைத்தான் இந்த தீர்ப்புகள் காட்டுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அன்புமணியின் மீது குற்றச்சாட்டை கூற வேண்டும் என்பதற்காகவே இந்த சி என் ராமமூர்த்தி போன்ற இழி பிறவைகள் எல்லாம் தொடர்ந்து இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையிலே நடப்பது கட்சியில் யார் அதிகாரம் செலுத்துவது என்கின்ற போட்டி இல்லை. வன்னிய அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகள்களுக்கும் அன்புமணிக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க நினைக்கிறார். அந்த சொத்து தகராறு தான் இன்றைக்கு பெரிய அளவில் இருக்கிறது என்று சி என் ராமமூர்த்தி குற்றம் சாட்டுகிறார். இது எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்த்தால், அதாவது வன்னிய அறக்கட்டளை அது டாக்டர் ராமதாஸ் அறக்கட்டளை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சொத்து அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்து. அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்தை எப்பொழுதும் பிரிக்க முடியாது, இதுதான் உண்மை. ஆனால் அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை பிரித்து கொடுக்க நினைக்கிறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இது எவ்வளவு போலியான விவாதம். அறக்கட்டளை ஒரு ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு கீழ் இயங்குகின்ற சொத்துக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த அமைப்புக்கு தான் சொந்தம். அந்த அமைப்பின் சொத்துக்களை யாரும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கொண்டு போக முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த உண்மையை மறைத்து அந்த சொத்துக்களை பிரித்து கொடுப்பதற்கு டாக்டர் ராமதாஸ் முயற்சி செய்கிறார். எவ்வளவு அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து இந்த சி என் ராமமூர்த்தி கூறிக்கொண்டிருக்கிறார் என்று சிந்தித்து பார்த்தால் சி என் ராமமூர்த்தி யாரிடம் பணம் வாங்கி கொண்டு இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகளை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வைக்கிறார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைமை தன்னுடைய கையில் இருந்தால்தான் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் பேரம் பேச முடியும் என்று டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறார். ஆகவேதான் அவரே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்று ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் ஊடகத்திலே பேசுகிறார்கள். இதில் என்ன ஒரு வேடிக்கை என்றால், கூட்டணி சம்பந்தமான முடிவை எடுப்பதும் அது சம்பந்தமாக பொதுக்குழுவில் விவாதிப்பதும் அது சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கின்ற பொழுது ஏற்கனவே கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை எடுத்து அறிவிக்கின்ற பொழுது அங்கே டாக்டர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் இருந்துதான் கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை எடுத்தார்கள், கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை அறிவித்தார்கள். அடுத்தும் அதுதான் நடக்க இருக்கிறது. ஆனால் திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டுக்களை அவதூறுகளை வேண்டுமென்றே ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களாம் திட்டமிட்டே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுக கூட கூட்டணி என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் ஊடகங்கள் சொன்னார்கள். ஆனால் இறுதியில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி முடிவான பொழுது தைலாபுரம் தோட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டவர்களெல்லாம் வந்து கூட்டணியை உறுதி செய்த பொழுது அங்கே அன்புமணியும் இருந்தார், டாக்டர் ஐயா அவர்களும் இருந்தார்கள். அப்படித்தான் கூட்டணி முடிவு செய்யப்பட்டது. இதில் இந்த ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை பற்றி பேசினால் மட்டும் பேரம் என்று பேசுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு தெரியுமா? இது எவ்வளவு மோசமான பேச்சு தெரியுமா? வேண்டுமென்றே திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு பணம் வாங்குகிறது என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே கூட்டணியில் பணம் வாங்குவதை ஒப்புக்கொண்டது திமுகவோடு கூட்டணியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகளும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் பணம் வாங்கித்தான் தேர்தலில் நின்றோம் என்று அவர்களே ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அதையெல்லாம் கூட்டணி என்கிறார்கள், கூட்டணி பேச்சுவார்த்தை என்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தினால் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பேரம் பேசுகிறது, டாக்டர் ராமதாஸ் பேரம் பேசுகிறார், அன்புமணி பேரம் பேசுகிறார் என்று திட்டமிட்டு அவதூறு செய்திகளை வேண்டுமென்றே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்புமணிக்கு திமுகவுடன் கூட்டணி வைப்பதில் விருப்பமில்லை. அந்த பிரச்சனை தான் இன்றைக்கு பெரிதாக்கப்படுகிறது என்று ஊடகங்களிலே இன்றைக்கும் பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடன் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்திருக்கிறது. திமுகவுடன் கூட்டணி வைத்தால் கூட எந்த செயல் திட்டமும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவோ அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களோ கூட்டணி வைக்க மாட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது ஒருவேளை திமுகவுடன் கூட்டணி வந்தாலும் வரலாம். ஏனென்றால் மக்கள் சார்ந்து எடுக்கின்ற முடிவில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி சமரசம் செய்து கொள்ளுமே தவிர மற்றபடி ஒரு சில கட்சிகளைப் போல சீட்டு கிடைத்தால் போதும், எம்எல்ஏ ஆனால் போதும், எம்பி ஆனால் போதும் என்று கொள்கைகளை காற்றிலே பறக்க விட்டுவிட்டு கூட்டணி வைத்துக் கொள்கின்ற பழக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்றைக்கும் இல்லை. சீட்டு கிடைத்தால் போதும் என்று திருமாவளவன் தன்னை சமரசம் செய்து கொண்டு அவர் கட்சியை சார்ந்தவர்கள் பலர் மீது நடவடிக்கை இருக்கிறது, அவர் கட்சியை சார்ந்தவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டால் போதும் என்று இன்றைக்கும் திமுக கூட்டணியை பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பவர் திருமாவளவன் தான். அப்படிப்பட்ட நிலைமையில் என்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதும் இல்லை. எங்கே கூட்டணி வைத்தாலும் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் கடந்த காலங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அந்த நிலைதான் அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் தொடரும். அப்படி இருக்கின்ற பொழுது திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரங்களை ஊடகங்களிலே பரப்புகிறார்கள் என்று சொன்னால் இவர்களெல்லாம் மிகவும் மோசமாக கேடுகட்ட இழி பிறவிகளாக திராவிட கட்சிகளிடம் பணம் வாங்கி கொண்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு பரப்புகின்ற அடிமைத்தனமான வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.